திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி சட்டமன்ற தொகுதி மீஞ்சூர் பேரூர் திமுக சார்பில் கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி குறித்தான ஆலோசனை கூட்டம் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் அறிவுறுத்தலின்படி நகர அவைத் தலைவர் ஜி ராஜேந்திரன் முன்னிலையில் நகர செயலாளர் க சு தமிழ் உதயன் தலைமையில் மீஞ்சூர் எழில் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நகர செயலாளர் க சு தமிழ் உதயன் ஆற்றிய தலைமை உரையில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நகரம் முழுவதும் நலத்திட்டங்கள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடுவது என்றும், எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ள பிஎல்ஓக்கள் நியாயமான முறையில் பணி செய்கிறார்களா என பிஎல்ஏ டூ பிஎல்சிக்கள் கண்காணித்து விழிப்புணர்வோடு தீவிரமாக திருட்டு ஓட்டை தடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகம் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் திராவிட மாடல் அரசு அமைய அயராது பணியாற்ற வேண்டும் என அனைவரையும் கேட்டுக்கொண்டார். இதில் நகர முன்னாள் செயலாளர் மோகன்ராஜ், ஆனந்த்ராஜ் என்கின்ற சரவணன், இந்துஸ்தான் சீனு, எழில், தசரதன், சந்திரமோகன், ஜோதி முருகன், காஜா மொய்தீன், அருண் நிதி, இளங்கோ மற்றும் மாவட்டம், ஒன்றியம், நகர நிர்வாகிகள், பிற அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வணக்கம்.
அன்பான மீஞ்சூர் பொதுமக்கள் கவனத்திற்கு, எஸ்ஐஆர் வாக்காளர் கணக்கீட்டு முகாம் நமது மீஞ்சூர் பூத்துகளில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் வாக்கு நம் உரிமை. இதுவரை எஸ்ஐஆர் ஃபார்ம் வாங்காதவர்கள் உங்களுடைய பிஎல்ஓ அதிகாரியை அணுகி பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் ஃபார்ம் பூர்த்தி ஃபார்ம் வாங்கி பூர்த்தி செய்யாதவர்கள் நாளை சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. அந்தந்த பள்ளி பூத்துகளில் நடைபெறுகிறது. உங்களுடைய ஃபார்மை வாங்கி பூர்த்தி செய்து கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில நாட்கள் தான் உள்ளது. பொதுமக்கள் இந்த முகாமை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மீஞ்சூர் பேரூர் கழகத்தின் சார்பில்.